வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So தமிழில் வந்து எந்த அளவுக்கு பிக் பாஸ் வந்து ரொம்ப ஃபேமஸோ அந்த அளவுக்கு தாங்க தெலுங்குலையும் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ பிரம்மாண்டமான பிக் பாஸ் புதிய சீசனுக்கு வந்து புதுசாக வந்து ஒரு இளம் நடிகரை வந்து தொகுப்பாளராக போட போகிறாங்க. ஸோ அது யார் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ தமிழில் வந்து ரொம்ப ஃபேமஸ் வந்து நம்ம பிக் பாஸ் தான். ஸோ விஜய் டிவியில் வந்து அதை டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ 7 சீசனாக வந்து நம்ம கமலஹாசன் சார் வந்து அதை வந்து ஹோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ போன சீசன் 8வது சீசன் வந்து ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படிங்கிற தலைப்பில் வந்து நம்ம விஜய் சேதுபதி வந்து பயங்கரமாக கலக்கிட்டு போயிருந்தார். ஸோ அதே மாதிரி வந்து தெலுங்குலையும் போன சீசன் வர நம்ம சிரஞ்சீவி அவங்க வந்து ஹோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அடுத்த சீசனுக்கு வந்து புதுசாக ஒரு இளம் நடிகரை வந்து ஹோஸ்ட்டாக வந்து இன்ட்ரோ பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் தேவரகொண்டா அவர் தாங்க ஹோஸ்ட் பண்ண போகிறாராம் அடுத்த தெலுங்கோட பிக் பாஸ் சீசனை. ஸோ பார்ப்போம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு. ஸோ எனிவே அடுத்த சீசன் நம்ம தமிழுக்கு வந்து விஜய் சேதுபதி தான் அப்படிங்கிறது ஓரளவுக்கு கன்ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. ஸோ கடைசி வர அந்த பிக் பாஸ் அல்டிமேட் வரவே இல்லை போல இருக்குங்க. நானே எதிர்பார்த்து ஏமாந்து போயிட்டேன். Thank you, see you next.